வணக்கம், இது RED நியூஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது சுனிதா ராமச்சந்திரன். பம்மதுகுளத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் எம்எல்ஏ சுதர்சனம் ஆய்வு. மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் பம்மதுகுளம் சமுதாய நலக்கூடத்தில் ஆவடி வட்டாட்சியர் காயத்ரி தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் மோரை கோதயாளன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோரை மு சதீஷ்குமார், வில்லிவாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஞானேஸ்வரி, ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் மகளிர் உரிமைத்துறை, மின்சாரத்துறை, தொழில்துறை, வேளாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை உள்ளிட்ட பனிரெண்டுக்கும் மேற்பட்ட துறைகளில் இருந்து அரசு அதிகாரிகள் நேரடியாக பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இம்முகாமில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் ஏழுமலை, அண்ணாதுரை, தேவராஜ், சங்கர், கே தயாநிதி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளம்பருதி, துணை அமைப்பாளர்கள் வே ஹரிகிருஷ்ணன் என்கிற ஸ்டீபன், சௌ சதீஷ், வே கார்த்திக் மற்றும் கமல், சதீஷ்குமார், சுபாஷ், முருகன், சரவணன், ராஜேஷ், ரமேஷ், சூர்யா, நாகராஜ், கோவையன், குமார், ரவி, வருவாய் அலுவலர் சரண்யா, கிராம நிர்வாக அலுவலர்கள் கலையரசன், மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்ன படிச்சிருக்காரு? தனியா பண்ணலாம். நான் ஏதாவது ஒன்று பண்றேன்.